நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ungal neram நிகழ்ச்சி. ஸோ ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு உங்களுக்கான விடையை இன்னைக்கு கொடுக்க வந்திருக்காங்க Thiru A R Balakrishna Reddy sir அவர்கள். ஸோ இவங்க கிட்ட உங்களோட டேட் ஆஃப் பர்த் மட்டும் சொன்னால் போதும், உங்கள் ஜாதகத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, ஸோ என்ன பண்ணால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும், இது எல்லாத்தையுமே கரெக்டாக அழகாக சொல்லிடுவார். சார் நீங்கள் நேரில் கான்டாக்ட் பண்ணி பேசணும், உங்களோட ஜாதக ரீதியான சந்தேகம் கேட்கணும் அப்படின்னா நான் அட்ரஸ் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஐம்பத்தி ரெண்டு கீழ் பார் அறுபத்தி ஆறு, பாட்ஷா தெரு, சூளைமேடு, நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் பக்கத்துலேயே தான் இருக்குங்க. ஃபோன் மூலயமா கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் சொல்கிற நம்பரை இப்போவே நோட் பண்ணிக்கோங்க. Nine eight four one five nine four five double nine. And இன்னொரு நம்பரும் சொல்கிறேன், nine seven eight double nine one four two double seven. Landline நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும்னாலும் தாராளமாக பண்ணலாம். லேண்ட்லைன் நம்பர் நான் இப்போ கொடுக்குறேன், zero double four two three seven four double zero five nine. So இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுனா சார் எப்போ வேணால் அவைலபிளாக இருப்பாங்க. நீங்கள் தாராளமாக உங்களோட கொஸ்டின்ஸை கேட்கலாம். ஸோ சேம் டைம் நான் வந்து சாரையும் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. என் அன்பு நேயர்களுக்கும் என் அன்பு சகோதரிக்கும் என் அன்பு வணக்கங்கள். என்னம்மா?
அன்பு வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
அம்மா நல்லா இருக்கம்மா,
ஓகே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் உங்களோட ப்ரோக்ராமில் வந்து. ஓகே, இன்னைக்கு I am luckiest.
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
So anyways sir, last time வந்து ப்ரோக்ராம் முடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டிருந்தோம்.
சரி, என்ன?
தமிழ் வருடப்பிறப்பு வந்து வரப்போகுது இல்லையா, ஏப்ரல் ஃபோர்டீன்த்.
ஆமாம்,
ஸோ வந்து அது வந்து நம்ம பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்னு பொதுவாக ஒரு பலனை தெரிஞ்சுக்கலாமா?
அதாவதுமா கடக ராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் இந்த தமிழ் வருஷ பிறப்பு பிறக்குது.
ம்
ஆனால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனியும் செவ்வாயும் சமசப்தம பார்வையாக பார்க்குறாங்க.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராகுவும் இந்த செவ்வாயும் சமசப்தமாக பார்க்கும்போது இயற்கை அழிவுகள், தீவிரவாதங்கள், அதே மாதிரி கடுமையான தீ காயங்கள், இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரெண்டு மாதம் நாற்பத்தி அஞ்சு நாள் அதுக்கு கம்மியாகவே கொஞ்சம் எல்லாருமே ஜாக்கிரதையாக தான் இருக்கணும்.
ம்
இருந்தாலும் இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி வந்த பிறகு நல்லா இருக்கும். பொத்தாம்பதுவில் பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா தான் இருக்கும். நிச்சயமாக நல்ல மழை பெய்யும். இது பெண்கள் ஆண்டு, இந்த பெண்களுக்கு அற்புதமான ஆண்டாக அமையும். நான் போன வாரம் என்ன பண்ணோமா, பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த சங்கு வச்சு எப்படி வழிபடணும்னு சொன்னேன். அதே மாதிரி எதிர்வரும் இந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு திரிசங்கு வச்சு எப்படி வழிபடணும்னு சொல்கிறேன். நீங்கள் கேட்காம விட்டுற போகிறீங்க. நம்ம நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், பிறந்த தேதி, வருஷம், மாதம் இதை மட்டும் எடுத்து வச்சுங்க. ஏன்னா நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க.
அஞ்சலியும் விட போகிறதில்ல. அவங்களும் நடுவில் நடுவில் நிறைய கேள்வி கேட்பாங்க. காலர்ஸ்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வேறு என்னம்மா கேள்வி?
வேற கேள்வியை நான் கேட்கறதுக்கு முன்னாடி இப்போ காலர் லைன்ல வந்துட்டாங்க சார், நம்ம பேசிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம்.
அப்படியா? சரிம்மா.
வணக்கம், இது ungal neram.
வணக்கம் மேடம், என்னோட பேர் கவிதா மேடம்.
வணக்கம்மா. லலிதாம்மா, யாருக்காக கேட்கணும் இன்னைக்கு?
நான் என்னோட கொழுந்தனுக்காக கேட்கணும் மேடம்.
சரி, அவங்களோட பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் தெரிஞ்சுக்கலாமா?
பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மேடம்.
ம் பதினஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
ஆ ஆமாம், பதினொன்று நாற்பது மேடம் நைட்டு.
நேரம் சொல்லுங்க. நைட்டுங்களா?
ஆ
எங்கேருந்து பேசுகிறீங்க?
ம் சரி,
அருப்புக்கோட்டையிலேருந்து பேசுகிறேன் சார்.
அடேங்கப்பா, இப்போ எங்கே இருக்கீங்க? அருப்புக்கோட்டையில். அவர் எங்கே இருக்கார்?
ஆமாம், அவர் திருநெல்வேலியில் இருக்கார் சார், படிச்சுட்டு இருக்காங்க சார்.
ஆமாங்கம்மா, இவருக்கு படிப்புக்கு பிறகு எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், எப்படிப்பட்ட எதிர்காலம் அமையும், இதுதான் உங்கள் கேள்வி, கரெக்டா?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
இவருக்கு கண்ணில் சின்னதாக ஒரு சின்ன பிரச்சனை இருக்குமா, அதுக்கு நீங்கள் டாக்டர் தான் பார்க்கணும்.
சார் சார் அவருக்கு வாய் பேச முடியாது, காது கேட்காது.
ஜோதிடம் பிரயோஜனம் இல்லை. கண்ணாடி கண்ணு வந்து பிரச்சனைமா, அது இஎன்டி ப்ராப்ளம், அது டாக்டரை பார்க்கணுமா. அதுக்கு நீங்கள் ஜோதிடம் பிரயோஜனம் இல்லை.
சரிங்க சார்.
நீங்கள் எதையுமே இங்கே டிவியில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைம்மா.
சரிங்க சார்.
எதுக்காக கூப்பிட்டீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நானே சொல்லுவேன்.
சரிங்க
ஏன்னா இது கணக்கு போட்டு சொல்கிற இடம்.
சரிங்க சார். சரி
எனக்கு சாமி வந்து சொல்லுது, நான் உடுக்கடிக்கிறேன், பாட்டு பாடுறேன், டான்ஸ் ஆடுறேன், இது அப்சல்யூட்லி மேக்ஸ்.
சரிங்க
இது ஒரு தியரி.
சரி சரிங்க.
நீங்கள் கணக்கு போடுறதுல என்னை விட நீங்கள் நல்லா போடுவீங்க அப்படின்னா என்னை விட நீங்கள் நல்லா ஜோதிடம் சொல்லலாம். இது அப்சல்யூட்லி மேக்ஸ். ஆகவே நான் சொல்ல வர்ற அந்த ப்ரிடிக்ஷன் கொஞ்சம் கேளுங்க. இவருடைய ஜாதகத்தில் இஎன்டி ப்ராப்ளம், எங்கேயோ ரத்த கட்டு மாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த ரத்த கட்டுக்கு இஎன்டி ப்ராப்ளம் நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக விஷன் மட்டுமல்ல, பேச்சும் அவருக்கு நிச்சயமாக வரும். நான் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ப்ரூஃப் வேணும்னா இடது காதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு தழும்பு ஒன்று இருக்கும். அந்த தழும்பே ஒரு ப்ரூஃப் தான் நான் சொன்னது. நீங்கள் வேணா ஒரு செ செக் பண்ணி பாருங்கள். இன்னும் உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா இந்த வாரம் இந்த மாதம் முழுவதும் தமிழ் வருஷ பிறப்பு இல்லைங்களா, இந்த வாரம் முழுவதும் நான் சென்னையில் தான் இருக்கேன். தாராளமாக வந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். All the best.
thank you so much sir. அடுத்த காலர். வணக்கம், இது ungal neram. ஹலோ, வணக்கம், ungal neram சொல்லுங்க சார்.
line ஹலோ, லைன் கிடச்சிருச்சுங்க, நீங்கள் பேசலாம்.
ஹலோ, வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, என் பேர் முருகேஸ்வரி. நாங்கள் தேனி கூடலூர்லேருந்து பேசுகிறோம்.
யாருக்காக கேட்கணும் முருகேஸ்வரிமா?
எனக்கா எனக்காக தான்மா கேட்கணும்.
சரி, பிறந்த தேதி, நேரம் சொல்லுங்க.
நாலு மூணு எண்பத்தி எட்டு.
ம்
ஆ நேரம் சொல்லுங்கம்மா.
டைம் சரியாக தெரியலங்க.
பரவாயில்ல.
சரி,
காலையிலேயே மத்தியானமா சாயந்தரமாம்மா?
காலையிலங்க சார்.
இது யாருடைய ஜாதகமா?
என்னோடது தான்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
ஒரு முறை டேட் சொல்லுங்கம்மா.
நாலு மூணு எண்பத்தி எட்டு.
ஒரே நிமிஷம்மா. ஏன்னா நீங்கள் டேட் டைம் கொஞ்சம் கரெக்டாக சொல்லியிருந்தீங்கன்னா டைம் ஆகாது. பார்க்கலாம்.
எங்கேருந்து கால் பண்ணுறீங்க முருகேஸ்வரிமா?
நாங்கள் கூடலூர், தேனி மாவட்டம் கூடலூர்லேருந்து பேசுகிறேன்.
சரிங்கம்மா, சரி.
என்னம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, தொழிலும் பாதிக்குது, திருமண வாழ்க்கையும் பாதிக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுலேயும் கடந்த ரெண்டு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
எங்கள் வீட்டில் எலக்ட்ரிஷனாக போகிறாங்க சார். நான் டெய்லரிங் போனேன்.
ஆ ஆ
டெய்லரிங் ஒன்றும் இதாகலை. வேறு வேலைக்கு போன இடத்துல ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
ஆ
அதனால் தொழிலுக்கு எதுக்குமே இதாகலைங்க சார்.
அப்படிங்களாம்மா.
ஆ ஆ
உங்களுக்கு பக்கத்தில் வந்து தேனிக்கு பக்கத்தில் அந்த ஒரு அம்மன் கோவில் இருக்குது, மூங்கிலணை காமாட்சின்னு தெரியுமா?
ஆமாங்க சார். ஆ தேவதானப்பட்டி.
தேவதானப்பட்டி, கரெக்ட். அந்த கோவிலுக்கு நீங்கள் போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்ல பசும் நெய் எடுத்துகிட்டு போய் சுவாமிக்கு நீங்கள் அங்கே கொடுத்து அந்த விளக்கில் வந்து கொஞ்சம் ஊற்றி முதல்ல வழிபடுங்க. முதல்ல உங்களுக்கு உள்ள நாக தோஷம் போகும். இரவில் நிம்மதியாக தூங்குவீங்க. ஏதோ ஒரு மனசுக்கு ஒரு சஞ்சலம். திரிசங்கு, அதாவது ஒரே சங்குல சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு இருக்கிற சங்கு என்னுடைய ஆஃபீஸில் கிடைக்கும். அந்த சங்குல தீபம் போட்டு அபிநந்தனம் அப்படிங்கிற அந்த வெற்றி திலகமும் வச்சுங்க. மனோகிளி, மனோபயம் அத்தனையும் போகும். வாழ்க வளமுடன். All the best.
Thank you sir, thank you so much. அடுத்த காலர் வணக்கம், இது ungal neram. அடுத்த நேரத்தை பேசுவோம்.
ஓகேம்மா.
வணக்கம்.
ஹலோ, சொல்லுங்கள்.
ஹலோ வணக்கம். ஓகே சார், தொடர்ந்து வந்து இப்போது தமிழ் வருஷ பிறப்பு வந்து பிறக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து அவைலபிளாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அது உண்மைதானே?
கண்டிப்பாம்மா, இங்கே தான்மா இருக்க போகிறேன்.
ஓகே.
எனக்கு நிறைய பேர் என்ன ஃபோன் பண்ணி கேட்குறீங்கன்னா, நீங்கள் இந்த வாரம் மட்டும்தான் இருப்பீங்களா, இந்த மாதம் மட்டும்தான்?
ம்
சென்னை தான் என்னுடைய ஆஃபீஸ். நான் சென்னையில் தான் இருப்பேன். இது என்னுடைய வீடு, ஆஃபீஸு எல்லாமே ஒரே வீடு தான். ஐம்பத்தி ரெண்டு கீழ் அறுபத்தி ஆறு பாட்சா தெருவு, சூளைமேடு, நுங்கம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து it's a walkable distance. நிறைய பேர் ஸ்டேஷன்லேருந்து எப்படி வருதுன்னு கேட்குறீங்க. பயமே வேண்டாம். It is a walkable distance. Nungambakkam ஸ்டேஷன்லேருந்து பாஷா, அந்த டோனே தெரியுமே, பாஷா ஈஸியாக வரலாம்.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது ungal neram.
வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
சரளா தேவிங்க பேர்.
சரணதேவி, யாருக்காக கேட்கணும்?
ஆ எங்கள் பொண்ணு தீபிகாக்காக கேட்கணுங்க.
சரி, அவங்களோட பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
இருபத்தி எட்டு
ம் உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுதுமா, கொஞ்சம் வெளியே வந்து பேசுறீங்களா?
இருபத்தி எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
ஆ சரி, நேரம் தெரியுங்களா?
ஆ பத்து ஐம்பத்தஞ்சு காலை.
காலையில். சரிங்கம்மா,
ஆமாம்.
எந்த ஊருமா?
ஆ திருப்பூருங்க.
அம்மா உடம்பு படுத்தும் சோம்பேறி படுவா. அம்மா போராடினா படிப்பா, ஆனால் மனசு வச்சா ரொம்ப நல்லா படிப்பா. வரையறதோ ஆடுறதோ பாடுறதோ கலைகளில் ஒரு ஈடுபாடு உடையவளாக இருப்பாள். இவளது ஜாதகத்தில் தாய் போராடணும், தாய் மீது அன்பு கொண்டவள். இவளது ஜாதகத்தில் ஊர் விட்டு ஊர் போகிறதோ இடம் விட்டு இடம் போகிறதோ அற்புதமான வாழ்க்கை வரும். இவளுக்கு இப்போ சனி தசை நடந்துக்கிட்டு இருக்கு. திருநள்ளாறு அப்படிங்கிற ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தால் இவளுக்கு உடம்பு மட்டுமல்ல, செய்யும் தொழில் மட்டுமல்ல, நல்ல திருமண வாழ்க்கை வரும், நல்லா இருக்கும். நான் வேறு ஏதாவது விட்டு போயிட்டேனாமா, நீங்கள் ஏதாவது கேட்கணுன்னா கேளுங்க.
ஹலோ,
அது இல்லைங்க, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது, அதான்.
என்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியுமா? பண பிரச்சனையா?
தொழிலில் ஆமாங்க, பொருளாதார உடம்பு பிரச்சனை, தாய் தகப்பனுக்கும்.
இவளுடைய ஜாதகத்திலேயே சனி நீச்சப்பட்டு இவளுக்கு சனி தசை நடந்துகிட்டு இருக்கு. இவளது ஜாதகம் உங்களுக்கு எப்படி பேசும்? ஆகவே இன்னொரு நாளைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் கணவர் ஜாதகத்தை கொடுங்க, நான் அதை பார்த்துட்டு சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா இந்த வாரம் முழுவதும் நான் சென்னையில் இருக்கேன், வந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். All the best.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர்கிட்ட பேசுவோம். வணக்கம், இது ungal neram. ஹலோ, வணக்கம்மா, லைனுக்கு வந்துட்டீங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, என்னோட நேம் கீதா மேம்.
கீதம்மா, யாருக்காக கேட்கணும்?
எனக்கு தான் கேட்கணும்.
உங்களோட டிவி வால்யூம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
ஆ ஓகே மேம், என்னோட நேம் பார்த்தீங்கன்னா கீதா.
சரி,
Twenty four six ninety seven.
twenty four six
Ninety seven ma'am.
ninety seven. நேரம்
Okay ma'am. Ah afternoon three o'clock சொல்லியிருந்தாங்க அம்மா.
ஆஃப்டர்நூன் த்ரீ ஓ கிளாக். சரி, அப்படியே உங்கள் டிவி வால்யூமை கம்மி பண்ணிக்கோங்க.
ஆமாம் மேம்.
சார் இப்போ உங்கள் ஜாதகம்
இப்போ எந்த ஊரில் இருந்து
ஓகே,
பற்றி சொல்லுவாங்க.
பேசுகிறீங்கம்மா?
சென்னை கோடம்பாக்கம் சார்.
அதாவதுமா, அவங்க எதுக்காக உங்களுக்கு சொல்கிறாங்கன்னா, ஒரு இடத்துல ரெண்டு குரல் இருக்கக்கூடாது.
ம்
உள்ளூர் குரலும் வேந்தர் குரலும் ஒன்றா சேர்ந்தா வேந்தர் குரல் குறைஞ்சு போயிடும்.
ஓகே.
அதனால் உள்ளூர் குரலை அப்படி இறக்கிட்டிங்கன்னா வேந்தர் குரல் சத்தமாக கேட்கும்.
ஆ
புரியுதுங்களா?
குறைச்சிட்டோம் சார். ஆ குறைச்சி
ஆமாம்மா. இப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒளிமயமான எதிர்காலத்துக்கு என்னுடைய குரல் உங்கள் வீட்லேயே கேட்கும். ரெண்டு சமாச்சாரத்துக்காக வந்திருக்கு.
ஆ sir.
ஒன்று, திருமண வாழ்க்கையும் செய்யும் தொழிலும் எப்படித்தான் சார் அமையும்? இதுதான் உங்கள் கேள்வி. ஊர் விட்டு ஊர் போகிறதோ இடம் விட்டு இடம் போகிறதோ உங்களுக்கு காரியம் சித்திக்கும். ஆனால் கடந்த ஒன்பது வருஷமாக கை கெட்டினது வாய் கெட்டாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. கோடம்பாக்கத்தில் எங்கம்மா இருக்கீங்க?
ஹலோ,
ஹலோ,
ஆமாம், கோடம்பாக்கத்தில்.
கோடம்பாக்கத்தில் எங்கே இருக்கீங்க?
power house power house ma'am.
Very good, ரொம்ப சந்தோஷம். அதுக்கு முன்னாடியே மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது. அந்த காலேஜுக்கு பின்னாடியே வெள்ளிக்கிழமையில் அங்கே குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க.
Okay.
சுவாமிக்கு நம்ம இளநீர் ஒரு மூணு இளநீர் வாங்கி கொடுங்க. முதல்ல உங்கள் வருமானம், திருமண வாழ்க்கை எல்லாமே அமையும். இன்னும் டீட்டெயில் வேணும்னா கோடம்பாக்கத்துலேருந்து சூளைமேடு பக்கம் தானம்மா, நீங்கள் நடந்தே வரலாம். இந்த மாதம் முழுவதும் இருக்கும். இன்னும் டீட்டெயில் கேட்கலாம். வாழ்க வளமுடன். All the best.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது ungal neram.
வணக்கங்க.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சண்முகம்.
சண்முகம் சார், யாருக்காக கேட்கணும்?
எனக்காக கேட்கணும் மேடம்.
கண்டிப்பா பிறந்த தேதி நேரம் சொல்லுங்க.
இருபத்தி ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு
சரி, ம், நேரம் தெரியுங்களா?
ஆ விடிய காலைங்க ஒன்று ஐம்பத்தி ரெண்டு.
ஓகே, சரி ஏ சார்.
அவர் சின்ன வயசுலேருந்தே ஒரு பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு. அவர்கிட்ட உங்களுக்கு டைம் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டைம் அந்த மினிட்ஸோட செகண்டோட தருவார். சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கார். அது மட்டுமல்ல, அகலமான நெற்றி, பெரிய பெரிய கண்ணு, நீண்ட தோள், தெளிவாக பேசுவார். அதுதான் அவரது பலம், அதுதான் அவரது பலவீனம். எல்லாருக்கும் உதவி செஞ்சு உபத்திரவத்திலே மாட்டிகிட்டு இருக்காரு. எவ்வளவுதான் சொன்னாலும் கேட்கவே மாட்டார். அவர் போகிற ரூட்டில் தான் போவார். இப்போ அவருக்கு ரெண்டு பிரச்சனை. ஒன்று வருமானம், ரெண்டு உடல் ஆரோக்கியம். என்ன சார் கரெக்டா?
ஆ அது இருக்குங்க சார். இன்னொன்று குலதெய்வம் எதுன்னு தெரியலைங்க சார், அதுவும் தெரிஞ்சுக்கலான்னு கேட்குறேன் சார்.
உங்களுக்கு பெருமாள் தான் சார் குலதெய்வம். நீங்கள் எந்த ஊரில் இருந்து பேசுகிறீங்க?
திண்டுக்கல்ங்க.
திண்டுக்கல்ல. உங்களுக்கு பெருமாள் தான் சார் குலதெய்வம்.
அப்படியா? ஏதோ அம்மன் சொல்கிறாங்க. நான்
இல்லை சார், பஞ்சம ஸ்தானாதிபதி உங்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி இருவருமே உங்களுக்கு புதனாக போயிடுறதுனால உங்களுக்கு குலதெய்வம் பெருமாள் தான்.
சரி.
அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா திருப்பதி வெங்கடாஜலபதியை நீங்கள் கலியுகத்தில் குலதெய்வம் தெரியாதவர்கள் திருப்பதி வெங்கடாஜலபதியை நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கலாம். வேறு என்ன கேட்கணும் கேளுங்க.
இல்லைங்க, இப்போ தொழில் வந்து தொழில் உறவினருக்கெல்லாம் பகையாக இருக்குது, அது எப்போ சார் மாறும்?
முதல்ல நீங்கள் வாயை கட்டிடணும். முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவியே செய்யாதீங்க.
சரி. ம்
சார் என்ன சார் ஜோசியம் சொல்கிறீங்க, அது என்னால் முடியவே முடியாது, நான் ஓப்பனாக பேசக்கூடிய ஆள், யாருக்கு கஷ்டமோ அவங்களுக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
சரி,
Am I right?
Correct correct.
அப்போது இதனுடைய தாக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்தவங்களுக்கு வர்ற பிரச்சனையை நீங்கள் வாங்கிக்கிறதுனால அவங்கள காப்பாற்றி விட்டுட்டு நீங்கள் மாட்டிக்கிறீங்க. இதுதான் நீங்கள் மகாபாரதத்தில் பார்க்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம். கர்ணன் எல்லாரையும் காப்பாற்றிட்டு அவன் போய் அதில் போய் விழுந்து இறந்து போய்விடுவான். எத்தனைக்கும் தாயும் தகப்பனும் அந்த ஒரு குலமே அவனுக்கு பகையாக போய்விடுகிறது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய ரகசியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கு எப்போ தானம் செய்யணும், யாருக்கு எப்போ உதவி செய்யணும்னு இருக்குது. உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது ஏழரை சனி குரு மகாதிசை. ஆகவே நீங்கள் தயவு செஞ்சு ஒரு முறை ஆலங்குடி அப்படிங்கிற குரு கோவிலுக்கு போகணும். அதுலேயும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஜென்மத்தில் குரு வராரு, ஆலங்குடி போயிட்டு வாங்க. இன்னும் விளக்க வேணும்னா என் ஆஃபீஸில் வந்து பாருங்கள். வாழ்க வளமுடன். All the best.
Thank you so much sir. Sir எனக்கு ஒரு கேள்வி இருக்குது.
என்னம்மா?
இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் வந்து எந்த ராசிக்காரருக்கு வந்து நல்லா நேரம் அமையுது சார்?
சரி,
தமிழ் வளர்ப்பிறப்பு
ரொம்ப ஸ்பூன் ஃபீடிங் கேட்குறாங்க பாருங்கள். அஞ்சலி பாருங்கள், யாருக்கெல்லாம் நல்லா இல்லைன்னு கேட்கல.
இல்லை, எனக்கும் நல்லா இருக்கா அப்படின்றது தான் நான் வந்து அப்படியே இன்டைரக்டாக கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், கரெக்ட், உண்மையில தான். பாசிட்டிவாக நம்ம எப்பவுமே நினைக்கிறது தான் நல்லது. பொதுவாக இந்த டிவிலெல்லாம் பொது பலன் தான் பார்த்து சொல்லிட்டு இருப்பாங்க.
ம்
அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிரகஸ்திதி பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, இந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு உங்களுக்கு ஏழரை சனியா, அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, ராகு திசையா, சனி புத்தியா, இது பார்க்கணும். இதில் உடனே நல்லா இல்லை இது உங்களுக்கு ரொம்ப மோசமான ஆண்டு, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பொது பலனை வந்து சொல்கிறது அவ்வளோ சரியில்லை. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் குடும்ப ஜாதகத்தை எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். அதனால தான் சாஸ்திரத்தில் என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, தை மாதம்னு சொன்ன உடனே அந்த சூரியனுடைய ஸ்திதியை வச்சு ஜாதகம் பார்க்கறதுக்கு தான் சொல்கிறாங்க.
ம்
அதே மாதிரி சித்திரை, அதே மாதிரி ஆடி, இந்த மாதங்கள்லாம் எதுக்காக சொல்லுவாங்கன்னா அந்த சூரியன் ஸ்திதி மேஷத்தில் சூரியன் உச்சம் பெறுகிறான். இந்த மேஷத்தில் சூரியன் உச்சம் பெறும்போது நம்ம ஜாதகத்தை பார்க்கணும். எனக்கு எப்படி இருக்கும், குடும்ப தலைவனுக்கு வருமானம் வருமா, மனைவிக்கு உடல் ஆரோக்கியம் பெறுமா, குழந்தைகளுக்கு படிப்பு வருமா, இந்த ஆண்டினுடைய பலன் பிரகாரம் வீடு கட்டலாமா, வெளிநாடு போகலாமா, இதையெல்லாம் நம்ம ஜாதகத்தில் பார்க்கணுமே ஒழிய பொது பலன் டிவியில் சொல்கிறாங்க, புக்கில் படிக்கிறோம் அப்படின்னா அது பொது பலன். உங்கள் ஜாதகத்துக்கு எப்படின்னு பார்க்கணும். நீங்கள் இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு உங்கள் date of birth, time of birth கொடுங்க, நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன், கவலைப்படாதீங்க.
நிச்சயமா சார்.
உங்களுக்கும் வாழ்க வளமுடன். All the best.
Thank you sir. அடுத்த நேயர்கிட்ட பேசுவோம். வணக்கம், இது ungal neram.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
நாகூர்லேருந்து அமுதா பேசுகிறேன் மேடம்.
அமுதம்மா, யாருக்காக கேட்கணும்?
என் பையனுக்காண்டி கேட்கணும் மேடம்.
பையனோட பிறந்த தேதி நேரம் தெரிஞ்சுக்கலாமா?
ஆ சொல்கிறேன் மேடம்.
சொல்லுங்க.
இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு மேடம்.
இருபத்தி மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி எட்டு கரெக்டா?
ஆ ம்
எத்தனை
நேரம்?
ட கரெக்டு மேம். டைம் வந்து காலையில் ஏழே முக்கால் மேடம்.
சரிங்கம்மா.
இப்போ எங்கே இருக்கீங்க?
காலை நாகூரில் தான் சார் இருக்கோம்.
நாகூரில். எப்படி சமாளிக்கிறீங்க? வேற ஒரு நிமிஷம் சும்மா இருக்க மாட்டானே.
கொஞ்சம்
இதுலேயே உங்கள் உடம்பு கெட்டு போயிடும். இவனுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய் திசை நடந்துக்கிட்டு இருக்கு. அடிக்கடி தலையில் அடிபடுமா, கொஞ்சம் பார்த்துங்க. கிச்சன் பக்கம் கொஞ்சம் சேர்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது உங்கள் கையை பிடிச்சி இழுத்துருவா.
சரி
சமையல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப வேகம், அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருப்பான்.
சரி. ம் கொஞ்சம் ஆ
இவனுடைய ஜாதகத்துலமா ரொம்ப நல்லா படிப்பான். ஆனால் உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க.
ம்
பத்தாம் இடத்தில் பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகண்டாங்கிறான்.
அப்படியா?
ஆகவே பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் இவனுக்கு நல்லா இருக்கும். வேற ஏதாவது கேட்கணும்னா கேளுமா.
இப்போ மந்தமாகவே இருக்கான் சார், ஒரு சுறுசுறுப்பாக இல்லாமல். எந்த ஒரு ஒரு வாட்டி சொன்னால் மூணு வாட்டி சொல்கிற மாதிரி இருக்குது, எந்த ஒரு இது சொன்னாலும்.
லக்னத்தில் சனி அப்படிங்களா?
ஆமாம் சார்.
எங்கே இருக்கீங்க நீங்கள்? நாகூர்லையா?
நாகூரில் தான் சார். ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிறாப்புல.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க.
ம்
இனம் மொழி பேதம் எதுவுமே இல்லை. நல்ல சந்தனம், அருமையான சந்தனம், மல்லிகைப்பூ, இதை ரெண்டுத்தையும் அவங்ககிட்ட கொடுத்து நாகூர் தர்காவுக்கு கொடுத்து விடுங்க.
ஆ ஆ ஆ
என்னைக்கு? வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை கொடுத்து விட்டு அதை நல்லா பூசிட்டு அந்த மல்லிகைப்பூ வச்சு நல்லா நாகூர் தர்காவில் மனம் உருக வேண்டிட்டு வெளியே வரும்போது தயிர் சாதம் தானம் பண்ணிட்டு வர சொல்லுங்க.
சரிங்க சார். ம்
இதை விட மிகப்பெரிய தானம் உலகத்தில் வேறு எதுவும் இல்லை.
ம்.
வாழ்க வளமுடன். All the best.
Thank you sir, ரொம்ப நன்றி.
சித்தர்களும் ஞானிகளும் வாழும் பூமிமா இது.
ம்
இதற்கு மொழி இனமே கிடையாது.
ம்
வெளிநாட்டிலிருந்து வந்த சித்தர்கள்லாம் இருக்காங்க. இவர்கள்லாம் வாழ்ந்த இந்த ஊர், எல்லாரும் தேடி வந்த ஊர் எந்த ஊர் தெரியுங்களா? சிங்கார சென்னை தான். நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா பட்டினத்தார், அதே மாதிரி ஜோதி ராமலிங்க அடிகளார், இப்படி சித்தர்கள் எத்தனையோ பேர் வாழ்ந்திருக்கார்கள். இந்த சித்தர்கள்லாம் இங்கேயே இருந்தாங்க. வெளிநாட்டில் போகல, அமெரிக்காவில் போகல, லண்டனில் போகல, இந்தியாவில் மட்டும்தான், அதுவும் பர்டிகுலராக தமிழ்நாட்டில் மட்டும்தான் சித்தர்கள் வாழ்ந்த ஊருன்னா ஆன்மீக பூமி. இந்த மண்ணுக்கு மனம் உண்டு, இந்த மண்ணுக்கு சுவை உண்டு. நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
இத்தனை மதங்கள் நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்கல்ல?
இப்போ நீங்க என்ன கேட்குறீங்க? உங்க டர்ன் சொல்லுங்க சார்.
ஆமாம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
ம்.
மாம்பழம்னா எந்த ஊருமா?
சேலம்,
அது ஏம்மா நீங்கள் அமெரிக்கான்னு சொல்ல, லண்டன்னு சொல்ல? மாம்பழம்னா சேலம், மல்லிப்பூனா அது ஏம்மா நீங்கள் அமெரிக்கான்னு சொல்ல?
மதுரை.
அந்த ஊரில் பெர்ஃப்யூம்லாம் பண்ணுறோம், நம்ம இதில் இயற்கையில் என்னென்னவோ கண்டுபிடிக்கிறான், விஞ்ஞானத்தில் என்னவோ செய்கிறான், இந்த வாசனையை கண்டுபிடிக்க முடியாதா?
ம்.
அப்படித்தான் ஜோதிடம்னா தமிழ்நாடு தான். ஜோதிடம்னா நம்ம ஊரில் சொல்கிறது தான் மிகப்பெரிய ஜோதிடம். நாசால வந்து அணுசக்தி வளர்ந்திருக்கலாம், விஞ்ஞானம் வளர்ந்திருக்கலாம், சந்திரனுக்கு போகலாம், செவ்வாய்க்கு போகலாம். ஆனால் இங்கே இருந்தே நாம் போகாமையே ஞானத்தால் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மார்க்கத்தை சொன்னது நம்ம இந்தியா, தமிழ்நாடு, அதுலேயும் தர்மமிகு சென்னை.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர்கிட்ட பேசுவோம். வணக்கம், இது ungal neram.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
ஆமாம், நாங்கள் ஊட்டியிலேருந்து பேசுகிறோம்.
ஓகேம்மா, உங்க பேர்மா?
ஆ, பேர் மல்லிகா. பொண்ணுக்கு பார்க்கணும்.
சரி, அவங்களோட பிறந்த தேதி நேரம் சொல்றீங்களா?
ஆ, சொல்கிறேங்க.
சொல்லுங்க.
முப்பது
ம்.
முப்பது பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டு.
சரிங்கம்மா, நேரம்?
பகல் ஒன்றே கால்.
சரிங்க.
இது யாருடைய ஜாதகம், அவங்க பேர் என்னம்மா?
கீர்த்தனா ஐயா, எங்கள் பொண்ணு.
திருமண வாழ்க்கையும் உடல் ஆரோக்கியமும் பாதிக்குது. இதை கேள்வி கேட்கறது தான் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, முகத்துலேயோ தலையிலையோ ஒரு அடிப்பட்ட தழும்போ மருவோ மச்சமோ ஒன்று உண்டு, கரெக்டம்மா?
ஆ ஆ ஆ ஆமாங்க ஐயா.
ஸ்கின் சம்பந்தமான பிரச்சனைகள் உண்டு. திருமண வாழ்க்கையில் எந்த ஜோதிடரையும் நம்பாமல், அவர் எப்படிப்பட்ட ஜோதிடராக இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை மாப்பிள்ளையை பற்றி தீர விசாரணை பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும்.
ஆ ஆ
ஏன்னா இரண்டு ஒன்பது கூடிய இவருக்கு செவ்வாய் நீச்சப்பட்டு போவதும் சூரியனோடு சேர்ந்த ராகு இருப்பதும் இவரது ஜாதகத்தில் எப்படியாப்பட்ட ஜோதிடர்களுக்கு முதல்ல கண்ணை கட்டிடும்.
சரிங்க. ஆ.
ஆகவே நீங்கள் எப்போ போனாலும் காலையில் போய் இவர்கிட்ட ஜோதிடம் பார்க்கணும். யார்கிட்ட போனாலும் இப்படிப்பட்ட ஜோதிடம் இருந்தால் முதல்ல போய் அவங்கக்கிட்ட பார்க்கணும். ஏன்னா சூரியன் உச்சத்துக்கு வர்றதுக்குள்ள ஜாதகம் பார்த்தா தான் இந்த ஜாதகத்தினுடைய கர்மம் விலகும். ஒருத்தருக்கு ஜாதகம் எப்போ பார்க்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது.
ஆகவே இப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் போய் பாருங்கள், நல்ல வாழ்க்கை வரும். இன்னும் உங்களுக்கு விளக்கம் வேணும்னா என்னை வந்து பாருங்கள். நான் ஒரு நல்ல தகப்பனாக, நல்ல குருவாக உங்களுக்கு வழிகாட்டுகிறேன். வாழ்க வளமுடன். All the best.
S, நிச்சயமா. ஸோ இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் நீங்கள் வந்து கேட்கணும் அப்படின்னா சாரை நீங்கள் எப்போ வேணால் காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்காக நம்பரை இப்போ சொல்லிடுறேன். Nine eight four one five nine four five double nine. இன்னொரு number nine seven eight double nine one four two double seven. So லேண்ட்லைனுக்கும் நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். Zero double four two three seven four double zero five nine. சாரோட அட்ரஸ் ஐம்பத்தி இரண்டு பார் அறுபத்தி ஆறு Badshah street, Choolaimedu, Nungambakkam railway station பக்கத்துலேயே இருக்குது. ஸோ நீங்கள் எப்போ வேணால் நேரடியாக போய் சந்தித்து உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம். அடுத்த நேயர்கிட்ட பேசுவோம் சார். வணக்கம், இது ungal neram.
எனக்கு ஒரு சின்ன ஒரு இது ஒன்று சொல்லணுமா?
Hello ma'am.
அம்மா கொஞ்சம்
Hello ma'am,
ஒரே ஒரு நிமிஷம்மா.
லைனில் அப்படியே இருங்கம்மா. யார் பேசுகிறீங்கம்மா?
கனிஷ்கா பேசுகிறேன் சார்.
கனிஷ்கா. முக்கியமாக நீங்கள் தான் கனிஷ்கா கேட்கணும்.
Hello.
விஞ்ஞானத்தின் மறுபெயர் கனிஷ்கா. கனிஷ்கா நீங்கள் ஒரு ஒரு செகண்ட் அப்படியே லைனில் இருங்க.
Ah okay sir.
இந்த பெண்களுக்கு கட்டை விரல் இருக்குது தெரியுங்களா?
சொல்லுங்க சார். ம்
இந்த கட்டை விரல் மாதிரி பவர்ஃபுல் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது.
ம்
ஏன் தெரியுங்களா? இந்த பெண்ணுக்கு கட்டை விரல் பூமியில் அழுந்தி கோலம் போடக்கூடாது. எந்த விரல் வேணாலும் பூமியில் அழுந்தி கோலம் போடலாம். ஆனால் பெண்களுக்கு கட்டை விரல் பூமியில் அழுந்தி கல்யாண கல்யாணம் பண்ணவங்க பண்ணக்கூடாது. இது சாஸ்திரத்தில், சகுன சாஸ்திரத்தில் மிகப்பெரிய ரகசியம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதற்காக அவங்க சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, தாக்ஷாயினி கணவன் சொல்லை மீறி போனால் இந்த கட்டை விரலில் தான் தனக்கு ஏற்பட்ட அவமானத்திற்காக பூமியில் ஊன்றி அந்த பூமியை யாக பூமியாக மாற்றினாள். அவ்வளவு பவர்ஃபுல் இந்த கட்டை விரலுக்கு. ஆகவே பெண்கள் வந்து கோபப்படக்கூடாது, அழக்கூடாது, ஒரு வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு கணவன்மார்கள் அத்தனை பேரும் என்னுடைய மகன்கள், என்னுடைய மகளை அழ வைக்காமல் பார்த்துங்க, இந்த கட்டை விரலை பூமியில் வைக்காமல் பார்த்துங்க, சந்தோஷமாக வச்சுங்க. இப்போ கனிஷ்கா வந்திருக்காங்க, என்னன்னு கேட்போம்.
கனிஷ்கா வணக்கம்.
லைனில் இருக்கேன் மேம்.
வணக்கம்மா, ரொம்ப நன்றி லைன்ல வெயிட் பண்ணதுக்காக. யாருக்காக கேட்கணும்?
ஆ எனக்கு வேண்டியதான் மேம்.
சரி, உங்களோட பிறந்த தேதி நேரம் சொல்றீங்களா?
ஆ thirty one ten nineteen ninety five
சொல்லுங்கம்மா. ம் சரிங்கம்மா. நேரம்
காலையில் மூணு இருபத்தஞ்சுக்கு மேம்.
ஏர்லி மார்னிங் கரெக்டா?
ஆ எஸ் மேம்.
சரிங்கம்மா.
எந்த ஊரில் பிறந்தீங்க, எங்கே இருக்கீங்க?
கோ கோயம்புத்தூரில் தான் பிறந்தேன் சார். கோயம்புத்தூர்லேயே தான் சார் இருக்கேன்.
குறுகிய நெற்றி, அடர்ந்த புருவம், கண்ணு சம்பந்தமான பிரச்சனை உண்டு, புத்திசாலியான பொண்ணு, அறிவான பொண்ணு, கொஞ்சம் கோபம் ஜாஸ்தி. இதுதான் கேள்வி. கரெக்டாம்மா?
கரெக்ட் கரெக்டு சார்.
கரெக்டாக சொல்லிட்டனோ?
கரெக்டாக சொன்னீங்க சார். ஆ கரெக்டாக
சரிம்மா
அதான்
சொல்லிட்டீங்க.
சரிம்மா.
சார்.
அம்மா, கோயம்புத்தூரில் எங்கம்மா இருக்கீங்க?
கோயம்புத்தூரில் பேரூர் சைடு சார்.
பேரூர் சைடில் இருக்கீங்க. கொஞ்சம் நீங்கள் அந்த விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வர முடியுமாம்மா?
Ah ah yes sir.
எந்த கோயிலுக்கு விநாயகர்?
Vinayagar
Eachaneri.
Eachanari. Ah okay sir.
ஆமாம், அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும். அதுலேயும் நீங்கள் போக வேண்டிய நேரம் என்னன்னு சொல்லிடுறேன்.
Ah
ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு ரெண்டு தேங்காய் வாங்கிக்கோங்கம்மா.
ah okay sir.
ரெண்டு தேங்காய் வாங்கி ஒரு நல்ல டவல் வாங்கி அதை நல்லா சுற்றிட்டு ஈச்சனாரி விநாயகருக்கு இடுப்பில் கட்ட சொல்லி அதை பரிகாரம் பண்ணிவிட்டு ஒரு வாரம் பொறுத்து மறுபடியும் இரண்டு தேங்காய் சூர தேங்காய் போடுங்க.
Ah ah
முதல்ல நல்ல வேலை, நல்ல மாலை, அது மட்டும் இல்லை அற்புதமான வாழ்க்கை வரும்.
ah.
கடந்த ஒன்பது வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க நல்ல பொண்ணு, மேற்கொண்டும் படிக்கலாம். வாழ்க வளமுடன். All the best.
ரொம்ப நன்றி சார். அடுத்த நேயர் வணக்கம், இது ungal neram.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
சரஸ்வதி பேசுகிறேன், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியிலிருந்து.
சொல்லுங்கம்மா.
சரிங்கம்மா, என்ன விஷயமா கேட்கணும்?
இந்த பையனுக்காக பே கேட்கணும்.
யாருக்காக கேட்கணும் சொல்லுங்க?
ஐயா வணக்கங்கய்யா.
பையனுக்காக.
அம்மா வணக்கம்மா, சொல்லுங்கம்மா. டேட் ஆஃப் பர்த் கொடுங்கம்மா.
உ உங்ககிட்ட பேசுறதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்கய்யா.
நான் தாம்மா சந்தோஷப்படுறேன். நீங்கள் என்னுடைய மகள், என்னுடைய மகன். நான் மகா புண்ணியம் பண்ண இருக்கணும். வேந்தர் டிவிக்கு நான் தலை வணங்கி இதையெல்லாம் மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் நினைக்கிறேம்மா. கொடுங்கம்மா. எத்தனை மணிக்கு பிறந்தாருமா?
காலையில் பதினொன்று நாற்பத்தி அஞ்சுக்குங்கய்யா.
இது யாருடைய ஜாதகமா?
என் மகனுடைய ஜாதகம் ஐயா.
என்னம்மா எல்லாமே பிரச்சனையா இருக்கே. எந்த ஊர்ல இருக்கீங்க?
ஆரணியில், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணிங்கய்யா.
சரி, திமிரி அப்படின்னு சொல்லிட்டு உங்க ஊர் பக்கத்துலேயே ஒரு முருகன் கோவில் இருக்கு, தெரியும்ல?
ஆ தெரியுங்கய்யா.
அந்த கோவிலுக்கு இவர் வருவாரா?
ஆ வருவாருங்கய்யா.
அவரை கூட்டிக்கிட்டு போயிட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இல்லைன்னா தமிழ் வருஷ பிறப்புக்கு அபிஷேகத்துக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான வாழ்க்கை வரும், பயப்படாதீங்க.
ஆ
ஆனால்
திருமணம் எப்போ அமையும் பண்ணலான்னு கேட்குறேங்கய்யா.
அதனால தான் முருகன் கோவிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்க சொன்னேன்.
ஆ.
அற்புதமான, அதுவும் இந்த தமிழ் வருஷ பிறப்பு இவருக்கு சாதகமாக இருக்குது. கடந்த ரெண்டரை வருஷமாக இவர் பட்ட கஷ்டத்துக்கு விடிவு காலம் வரும். ஓகேம்மா, நன்றி. வாழ்க வளமுடன். All the best. என்னம்மா ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
ரொம்ப நன்றி சார். நானா சார், கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போது தமிழ் வருஷ பிறப்பு அதுக்கு முன்னாடியே சாட்டர்டே, அதுக்கு அடுத்தபடியாக சாட்டர்டே பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம நவமி அப்படின்ற ஒரு விசேஷமான நாள் வருது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த நாள் வந்து நம்ம எப்படி வழிபடலாம்?
பொதுவாக ஸ்ரீராம நவமி எப்படி வழிபடணும்னு சொல்லிட்டு, அதுலேயும் சித்திரை மாதம் ஏன் வழிபடணும்னு சொல்கிறது மிக ரகசியமானது, மிக புனிதமானது. எனக்கு ஒரு நாள் டைம் கொடுமா. அங்கே பாருங்களேன், நம்ம சபா என்ன பண்ணுறார் சார், வெள்ளிக்கிழமை சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டார்.
சரிங்க சார்,
ஆகவே வெள்ளிக்கிழமை உங்களுக்காக அந்த ஸ்ரீராம நவமியை பற்றி, ராமர் ஜாதகத்தை பற்றி, நவரத்ன ராமர் ஜாதகம் சங்கு பற்றி சொல்கிறேன். வாய்ப்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து.
நன்றி சார்.